Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு நவம்பர் மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் இப்போ அதிசாரமாக கடகத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்கார். அந்த உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயின் மீது பதிகிறது. ஆட்சி பலம் மிக்க செவ்வாயின் மீதும் புதன் பகவான் மீதும் சனி பகவானுடைய பார்வையில் சனி பகவான் மீதும் பதிகிறது. இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த நவம்பர் மாதம் 16க்கு அப்புறம் அந்த குருவினுடைய பார்வை சூரியன் மீதும் பதிகிறது. அப்போ செவ்வாய் புதன் எங்க அமர்ந்திருக்காருன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கு. சனி பகவான் மீனமனையில, ராகு பகவான் கும்பத்தில், கேது பகவான் சிம்மத்தில், சுக்கிர பகவான் துலாம் மனையில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். இதுதான் கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக இந்த நவம்பர் மாதம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரி பலன்கள் எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ குருவினுடைய பார்வை உங்க ராசிநாதன் மீது பதிகிறது. அப்ப என்ன, நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். கன்னிராசி அன்பர்களுக்கு தொட்டது துளங்கும், முயற்சிகள் பலிதமாகும், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல மாதம். அப்போ முயற்சிகள் பலிதமாகும். அதாவது நீங்க டிராவல் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் இருக்கும். வியாபாரத்தின் மீது ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு பத்திர பதிவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மனசுல ஈடுபடுத்தும். ஸோ அப்போ ஆக மொத்தம் உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கும்போது உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். குடும்பாதிபதி வலுப்பெறுகிறது, குடும்பம் வலுவாக இருக்கிறது, குடும்பத்தை வலுவாக அமைக்க போறீர்கள் அப்படின்னு அர்த்தம்.
குடும்பத்தில் இருந்து வந்த சில கஷ்டங்கள், சில ஒரு மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் அப்படியே விளக்கப்படுகிறது. குடும்பம் அமைக்கக்கூடிய, குடும்பத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை இப்போ சமாதானப்படுத்தி அந்த குடும்பம் அமைக்கக்கூடிய விதயம், அதாவது எப்படின்னா அன்னோனியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுக்கிரன் அல்லவா காதல், அன்னோனியம், கணவன் மனைவிக்குள்ள புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் சூப்பராக இருக்கு. ஆனால் கூட சூரியன் இருக்கார். சூரியனுங்கிறது 12க்குரியவன், விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ பணம் விரயமாகிறது. அப்போ பணம் விரயமாகிறதுனா பணம் சுப செலவுக்கு செல்வது நல்லது. அங்கே சூரியன் இருக்கா, அப்போ பணம் அப்பாவுக்கு செலவாகிறது அப்படின்னு அர்த்தம். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு வகையில் அங்கே செலவு. சூரியன் அங்கே நீச்சம், நீச்சமாகி நீச்ச பங்கமாகுது. அப்போ சூரியனை போல பேசக்கூடிய தன்மை இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக சூரியன் எப்படி இருக்குது, பிரகாசமாக இருக்குது, அந்த மாதிரி பேசக்கூடிய, அதுவும் அழகாக. அங்கே சுக்கிரன் இருக்காரா, அந்த ஸ்ட்ரைட்டாக பேசினாலும் அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை. அதாவது எந்த இடத்தில் எதை பேசணுமோ எப்படி பேசணுமோ அதை பேசக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பு ஏற்படுத்தும். இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கார். தைரிய வீரியம் பலமாக இருக்கு. துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு மாதம், துணிஞ்சு செயல்படக்கூடிய மாதம். அப்போ கடந்த மாதத்தில் எதை செய்ய முடியாமல் விட்டு வைத்தீர்களோ அதை எடுத்து செயல்படுவதற்கு அனுகூலமான ஒரு நல்ல மாதம். உங்க ராசிதிபதி அங்கே இருக்கார், செவ்வாயோட சேர்ந்து இருக்கார், 10ஆம் அதிபதியோடு இருக்கார். அப்ப தொழிலில் ஒரு மாற்றத்தை செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஆழ்மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். சில சேஞ்சஸ் செய்வீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா சில சேஞ்சஸ், ஒரு மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கார். புதனுங்கிறது வியாபார தன்மை கொண்ட ஒரு கிரகம் இருக்கும்போது அங்க அந்த யுக்திகளை கையாளக்கூடிய தன்மை சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வியாபாரத்தில் இருக்கிறீர்களோ இந்த கன்னிராசி என்பவர்கள் சூப்பராக செயல்படுத்துவீர்கள். அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை புகுத்துவீர்கள். திறம்பட செயல்படுவீர்கள். யாருக்கும் பயப்பட போவதில்லை. துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம்.
நான்காம் அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். இப்ப குரு அதிசாரமாக கடகத்துக்கு வந்துட்டார், அங்க உச்ச பலம். அப்ப சுகஸ்தானாதிபதி வலுப்பெறுகிறது. அப்ப சுகத்தை பெருக்கி கொள்ளணுங்கிற ஆர்வம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் இருக்கும். அதுவும் குறிப்பாக சுக்கிரன் வேற ஆட்சியா இருக்காரா, நாலாம் அதிபதி உச்ச பலத்தோட இருக்காரா, செவ்வாய் வேற ஆட்சியா இருக்காரா. அப்ப செவ்வாய்ங்கிறது யாரு? நிலத்துக்கு காரகன். அப்போ நிலம் வாங்கணுங்கிற எண்ணம் ஸ்ட்ராங்காக உங்க மைண்டில் இருக்கும். சுக்கிரன் வீடு வாங்கணும், வீட்டுக்கு காரக கிரகம். குரு பாருங்க சுகத்தை கொடுக்கக்கூடியவன். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்கள் வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். ஆனால் இந்த மாதம் பாருங்க, குரு எங்க இருக்கார்? 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அத்துணை கன்னிக்கும் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப்பெறும். சார், குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும்? அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், குழந்தை காரக அதாவது குழந்தை ஸ்தான அதிபதியான சனி பகவானை பார்க்கிறதும் சூப்பரான அமைப்பு. குழந்தை நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகளின் ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளப் போகிறீர்கள். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டு அதுக்கான முயற்சியில் இருக்கக்கூடிய அத்துணை கன்னிக்கும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். முயற்சி எடுக்கலாம், சக்சஸ். குழந்தை பாக்கியம், ட்ரீட்மெண்ட் சக்சஸ். குழந்தைக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் செட்டில் ஆவாங்க. குழந்தைகள் ஆசைகளை பூர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பு சார்ந்த விஷயம் பிரமாதமா இருக்கு. அவங்களுடைய முயற்சியால ஒரு நல்ல தன்மை என்ன ஆகணும்னு அவங்க ஆழ் மனசில் விதைக்கப்பட்டு இருக்கிறது அல்லவா, அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு சூப்பரா பரிபூர்ணமாக இருக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள். ஆறாம் அதிபதி போய் ஏழில் இருக்கே சார், ஏழில் சனி இருக்கும்போது தடை, தாமதம், மெதுவாக ஸ்லோவாக இருக்குது சார், திருமணம் நடக்க மாட்டேங்குது, மெதுவாக நகருது, அதுக்கான முயற்சி எடுத்தாலும் சில தடைகள் இருக்குது. இப்போ அந்த தடை விலக்கப்பட்டு விட்டது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஏழாம் இடத்தை பார்ப்பது சூப்பரான அமைப்பு.
ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த நவம்பர் மாதம் திருமணம், சுப காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தடை இல்லை. திருமணத்துக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த தடையும் கொடுக்க போவதில்லை. நீங்கள் எடுக்கலாம், முயற்சி எடுக்கலாம், சக்சஸ் கொடுக்கும். சார் வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் இருக்கிறேன் சார், ஏதோ ஒரு வகையில் வலியோடு இருக்கிறேன் சார், இந்த மாதம் எப்படி சார் இருக்கு, வலி நிவர்த்தி கிடைக்குமா? கண்டிப்பாக நிவர்த்தி உண்டு, 100% நிவர்த்தி உண்டு. ஸ்ட்ராங்காக சொல்றேன். எப்படி சார் சொல்றீங்க? எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிட்டார். எட்டுக்குரியவன் தனக்கு எட்டில் வந்து மறைஞ்சிருக்கார். வலியை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனக்கு எட்டுல போய், அதாவது வலிக்கே வலி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வலி கொடுக்கும்? இல்லை, வலியிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் ஏற்படுத்துகிறது. அப்போ எதையெல்லாம் வலி கொடுத்து கொண்டு ஒரு வேதனையோடு இருக்கிறீர்களோ உங்கள் முயற்சியால் அந்த வலியிலிருந்து நிவாரணம், ஒரு கேஸ் அதிலிருந்து நிவாரணம், அதிலிருந்து வெளியே வந்துடலாம். ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை விட்டு வெளியில் வரலாம், அதுக்கான முயற்சி எடுங்க, சக்சஸ் கொடுக்கும். சார் பாக்யாதிபதி இப்போ நீச்சமாக இருக்காரே, எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே. பாக்யாதிபதி தனக்கு ஆறில் போய் உட்கார்ந்துருக்கார் சூரியன், அவர் நீச்சமாக இருக்கார். கரெக்டு. இந்த 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி மூன்றாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் பெற்றிருக்கார். எல்லாம் நிவர்த்தி ஆயிரும். தந்தையினுடைய ஹெல்த் பிரச்சனை, தந்தைக்காக நீங்கள் செலவு பண்ணுறது, தந்தை சார்ந்த விஷயங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை, இதெல்லாம் அப்படியே அப்படியே காற்றோடு கரைந்து போக போகிறது இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது மாற்றங்களை செய்து கொள்ளலாமா? செய்து கொள்ளலாம், தாராளமாக செய்து கொள்ளலாம் உங்கள் முயற்சியால். 10ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். குரு பார்வையில் இருக்கு, நல்லபடியாக நடக்கும். மாற்றிக்கலாம். மாறணும், இடமாற்றம் செய்யணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், அதுக்கான முயற்சி எடுக்கிறது எல்லாம் செய்யலாம், எந்த தடையும் இல்லை. அரசாங்க எக்ஸாம் எழுதணும், எழுதலாம், தடை இருந்தா இல்லை. அரசாங்க எக்ஸாம் எழுதுறது, அதிகாரத்துக்கு போகிறது, அதிகார பதவி கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய கன்னிக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல மாதம், சூப்பர் மாதமாகவே அமையப்போகுது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இல்லை வேலை தானா என்னுடைய ஃப்யூச்சர்? அப்படி வேலையில் இருக்கும்போது எப்போ எனக்கு இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கும்?
திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் திருமணம் நடக்கும், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.